என் பிள்ளைங்க பையங்க நல்லா இருக்காங்களா ஐயா அப்படின்னு கேட்டார். இதுதான் பெற்றோரின் பாசம். வாழ்க்கை not the bread alone. Car, வசதி, சாப்பாடு வாழ்க்கை இல்லை, அன்பு, பாசம். நம்மிட தாய் தந்தை இடத்தில் அன்பு காட்டுறவன் தான் பிறரிடத்திலே அன்பு காட்ட முடியும். ஆகவே இந்த சமூகத்தில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலைமைகள் மாற வேண்டும். இந்த கலாச்சார சீர்கேடு அழிய வேண்டும். மதுவின் கொடுமையிலிருந்து தமிழகம் விடுபட வேண்டும். என்னென்ன மாறுதல் வேண்டும் என்று இளைஞர்கள் முடிவு செய்யட்டும், அரசியல் கட்சிகளில் இல்லாதவர்கள் முடிவு செய்யட்டும். என்னை போன்றவன் நான் பொது வாழ்வுக்கு வந்ததை பற்றி சொன்னார்கள். நான் 52 ஆண்டுகளுக்கு முன்பு 64இல் பேரறிஞர் அண்ணா முன்னிலையில் உரையாற்றி நான் அண்ணாவின் இயக்கத்தில் என்னை ஒப்படைத்துக் கொண்டேன். என்னால் இயன்ற அளவுக்கு நான் பாடுபடுகிறேன். இந்த ஓசோன் மண்டலம் பாழாகிறது என்று ஸ்டெர்லைட்டை எதிர்த்து 18 ஆண்டுகள் நான் போராடி இருக்கிறேன். உயர் நீதிமன்றத்தில் போய் வாதாடி இருக்கிறேன், உச்ச நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறேன். இந்த தமிழகத்தை பாழ்படுத்துவது வேலி கருவலை அழித்து விட்டது விவசாயத்தை மக்களை என்பதனால் அதை எதிர்த்து போராடி இருக்கிறேன். நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பாணையை பெற்றிருக்கிறேன். தென்பாண்டி மண்டல அழிந்துவிடும் நியூட்ரோனாவில் என்று 1500 கோடி ரூபாய் திட்டத்தை தடுத்து வைத்திருக்கிறேன். 8 ஆண்டுகள் முல்லை பெரியாரை காக்க போராடி இருக்கிறேன். இந்த டெல்டா மாவட்டம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக மீத்தேனை எதிர்த்து, காவிரிக்கு குறுக்கே அணை கட்டுவதை எதிர்த்து, அரசியல் கட்சி கொடியின் அடையாளம் இல்லாமல் ஊர் ஊராக சென்று நான் உங்களின் சேவகன், உங்களின் வேலைக்காரன், உங்களின் ஊழியன், I have come here to serve, we serve என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா, நான் வேலை செய்ய வந்திருக்கிறேன். என்னை இந்த தமிழ் சமூகம் எந்த இடத்தில் வைத்திருந்தாலும் அந்த வேலையை செய்வேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு, தமிழக மக்களுக்கு என்னால் என்ற வேலையை செய்வேன். அப்படி என்னை ஊக்கமளிக்கிற விதத்தில் பாலைவனத்திலே வருகிறவனுக்கு ஒரு சோலைக்குள்ளே நடந்து சென்று தென்றல் வீசினால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குமோ அதை போல காயங்கள் மனதிலே தாக்குகிற வேளையில் என்னை இங்கே அழைத்து பெருமக்களாகிய நீங்கள் எனக்கு ஒரு இளைப்பாறுதலை, என் மனதுக்கு ஒரு நல்ல மருந்தை தந்த இந்த அரிமா சங்கத்தினருக்கு, அரிமாக்களுக்கு, இன்றைய ஆளுநருக்கு, மண்டல தலைவருக்கு, முன்னாள் ஆளுநர்களுக்கு, அனைத்து அரிமாக்களுக்கும் அடியேன் நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.